ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மிக்ஸ்டு ஹவுஸ் ஹோல்ட்ஸ், அதாவது ஓட்டர்கள் கொளத்தூர்ல இருக்காங்க. ஆக்சுவலா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்ல. எல்லாரையும் குப்பையில அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல போட்டிருக்காங்க.
குப்பைன்னு சொல்றதே வந்து அந்த ஷிஃப்ட் ஆனவங்களையும் இறந்து போனவங்களையும் எல்லாரையும் சேர்த்து அவங்க குப்பை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்கல்ல. இதை வந்து மூர்த்தி சொல்லுவாரா? மதுரை எம்எல்ஏ மூர்த்தி சொல்லுவாரா? சு வெங்கடேசன் சொல்லுவாரா? சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, அவங்களுக்கு வாக்காளர்கள் தான் எஜமானர்கள், அதனால அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு வாக்காளருக்கும் இவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. இவங்களுக்கு தான் எப்பயுமே கேட்டு திறந்தே இருக்கே, அந்த கருவறைக்குள்ள இவங்க என்னைக்குமே குடியிருக்கலாமே, மற்ற யாருக்குமே அதுக்குள்ள போறதுக்கு அனுமதியே கிடையாது. அப்ப இவங்களுக்கு கீழே இருக்கிற எல்லாம் குப்பையா தானே தெரியும். இவங்களுக்கு ஏன் அந்த பதற்றம் பதைபதைப்பு வரமாட்டேங்குது? வாக்காளர்களை ரொம்ப தடித்தனமா திமிருத்தனமா அக்ரகாரத்தனமா இவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா இவங்க ஓட்டு கேட்டு போறதில்ல. ஒண்ணும் இல்ல, பீகார்ல ஓட்டு கேட்டு அக்ரகாரத்தனம் தானே அது.
அகங்காரம் தானே ஓகே, அதுன்னு அக்கரகாரம்.
அங்க உட்காந்துக்கிட்டு ஊருக்குள்ள என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற பத்தி எந்த கவலையும் கிடையாது. நீங்க வந்து அக்ரகாரத்தனம் அப்படின்றத நீங்க வந்து எப்படினாலும் புரிஞ்சுக்கலாம். அந்த அக்ரகாரத்தனம் என்ன செய்யும் அப்படின்னா, சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் கருவறைக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டு அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி பெண்களை திட்ட வைக்கும், ஆபாசமான வார்த்தைகளை சொல்லி சூத்திரர்களை திட்ட வைக்கும். இந்த தனம் ஏன் வருகிறது? இவங்களை ரோட்ல போனா என்ன நடக்கும்? பீகார்ல ஒரு வாக்காளர் போனாரு, செருப்பு தூக்கி மாலையா போட்டாங்க.
பாஜக வாக்காளர்.
இப்ப அங்க ஒருத்தருக்கு செருப்பு மாலை வீசினாங்கல்ல, இங்க வந்து இவங்க போனாங்க அப்படின்னா இவங்க ஏத்தன சிலிண்டர் ரேட்டுக்கு எதை தூக்கி வீசுவாங்கன்னு யாருக்கு தெரியும்? அதனால இவங்க ரொம்ப பாதுகாப்பா அக்ரஹாரத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு கண்டதை கத்திக்கிட்டு வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு தடித்தனமான வார்த்தைகளை பயன்ப அது என்ன டோன்? அந்த டோனு.